ம்.
உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொ நீங்கள் சொல்லாதையே நானே உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த பிரச்சனை உண்மை தப்புன்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா இது மந்திரம் மாயாஜால வித்தல்ல, இது வந்து ஆரோட சாஸ்திரம். ஆரோடம் பார்க்கும்போது வந்து கணக்கு வீட்டு கணக்கு கரெக்டாக போட்டு இந்த மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்கிறோம். அந்த பிரகாரம் நீங்கள் அதுதான் உண்மையா அல்லது பொய்யா அப்படின்றத நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஏதோ நினச்சிட்டு மெய் மறந்து போய் இருக்கிறீங்க. அப்புறமா திரும்ப மறுபடியும் வளைச்சி திருப்பி என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. அது அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்க முடியாது நான், சரிங்களா? அது இப்போ வந்து கூட்டம் நீங்களும் பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஒரே நிமிஷம் கூட நிற்க முடியாமல் வேலை செஞ்சுட்டே இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால ஒவ்வொரு டைம் கேட்டுட்டு அதை நீங்கள் மனசில் பதிவு பண்ணிக்கணும். இது ஜாதகம் பார்க்கறதுக்கு இது மெயினாக சொல்லுவோம். பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி அறுக்கு அறுபது அறுநூறு பன்னெண்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருக்கும் செவ்வாய். நீ செவ்வாய் வீடுன்னு கணக்கு எடுத்து பார்த்தா வெள்ளி வீடு. வெள்ளி வீடு கணக்கு கணக்கு எடுத்து பார்க்கும்போது என்ன சொல்லுதுன்னு கேட்டால் கதியார் ஒன்று இப்போ இருக்கிறது ரெண்டு தான் இருக்கணும்.
ம்.
ரெண்டில் ஒரு பையன் தான் வந்து உங்கள் பேச்சு கேட்கும், ஒரு பையன் கேட்காது.
ம். ம்.
ஏன்னா அது வந்து ஏன் கேட்காது அப்படின்னா ஒரு பொண்ணோட பழக்கம் பழகிருக்கும்.
ம். ம்.
பெரிய பொம்பளையாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், மொத்தம் ஒரு பொண்ணோட பழக்கம் இருக்குது. அந்த பொண்ணோட பழக்கம் இருக்கிறதுனால உங்கள் பேச அந்த பையன் கேட்கல.
ம்.
அவங்க பக்கம் மந்திரம் பண்ணி அந்த பையனை அவங்க அந்த பொம்பளை பக்கம் திருப்பிட்டான். இப்போ அப்பா அம்மான்னு வந்து ரெண்டு பேர் அப்பனையும் அம்மாலையும் அடிப்பான், இல்லைன்னா பேசுவான், இல்லைன்னா பேச மாட்டான். அவன் பாட்டுக்கு தனியாக அவன் தனியாக பணம் பண்ணி தனியாக கொலை பண்ணிட்டு ஒரு சம்பாதனை பணம் காசு உங்ககிட்ட கொடுக்க மாட்டான், உங்ககிட்ட பேச மாட்டான், சரியா உண்மையை பேச மாட்டான். ஓ என்ன அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருப்பான். சரியா? சின்ன பையனுக்கு நீ பொண்ணு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
உங்க சின்ன பையன் வந்து பொண்ணு ரெடி பண்ணிட்டான். உங்க பெரிய பையன் கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிட்டான், சின்ன மகனோட கொலை பேரை கெடுத்துக்கிட்டான். அதனால வந்து உங்க சின்ன பையனை மட்டும் அந்த சின்ன மகனை மறக்க வச்சு உங்க பக்கம் கொண்டு வந்து நீ சொல்றபடி கேட்டா யார் அவன்? யாரும் இல்லை,
ம்.
காற்று காற்றுக்கு மகேந்திரன்.
காத்து. வந்து அந்த பையனை கேட்க வச்சு அவன் அக்கா உன் பேச்சு கேட்க வச்சு அது சின்னம்மா அவன் சண்டை போட்டு அப்பா அம்மா சொல்றதை கேட்டா உன் பிரச்சனையும் சால்வ் ஆகி போச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம். ம்.
காட்டுக்கு பணம் வாங்கியிருக்கிறத நீ கிரையம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதை நீ பணத்தை கட்டினா அவங்க ஆட்டை கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிறோம்.
ம்.
காட்டை நீ கிரையம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
பணமெல்லாம் போயிடுச்சு பதிமூணு லட்சம்.
அப்போ பதிமூணு லட்சம் போயிட்டு அவன் வந்து கிரையம் பண்ணி வைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். நான் பண்ணி தரேன்.
ம்.
பதிமூணு லட்சம் கட்டிட்டீங்க.
அது இப்போ அவன் நம்ம பேச்சு கேட்காத கோர்ட்டு அது இதுன்னு வக்கீலுங்க பார்த்துன்னு கிளம்பாங்க.
அவனா?
ஆ, நான் அதை சொன்னதுக்கு அவன் கேட்க மாட்டேறான்.
ம்,
நீ என்னைக்கு பார்க்குறியோ என்ன பண்ணுறியோ என்ன பண்ணுறியோ நான் பார்க்கறது பார்க்கலாம்னு பார்க்க மாட்டேறான்.
அது வேணும் பார்த்துக்கலாம்.
ம்.
நான் அதை பார்த்துக்கிறேன்.
சரி.
சரியா?
ம்.
அவனே வந்து கையெழுத்து போட வைக்க முடியும், போட வச்சிடுறேன்.
ம்.